வணக்கம். தியானத்தில் சுவாசத்தை கவனிக்கும் பொழுது நமக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பற்றிய விவரத்தை நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். சரி, இது வந்து இந்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ ஒன்று இருக்குது இல்லைங்களா, உங்களின் குரு உங்களின் சுவாசமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த பகுதி விளக்கி சொல்ல வேண்டி இருக்குது. ஆனால் அங்கே சொல்ல முடியல. ஸோ சொன்னால் அந்த வீடியோ பெருசாகிடும். அதனால் அந்த பகுதியை நான் தனியாக இங்கு விரிவாக கூற இருக்கிறேன். சரி, தியானத்தில் சுவாசத்தை கவனிக்கும் பொழுது நமக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்ற நிகழ்வை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தியானமே செய்யாத ஒரு மனிதர் அவருக்கு என்ன வாழ்க்கையை எப்படி சந்திக்கிறார், என்ன நடக்குது அப்படின்னு நாம் அதை அங்கே அந்த ஒரு நிலையை நாம் பார்த்துட்டோம்னா, அதுக்கடுத்து இந்த நிலையை பற்றி நாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இப்போ தியானமே செய்யாத ஒரு மனிதர் இருக்கார் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து சுவாசத்தை கவனிக்க மாட்டார், வெறுமனே வாழ்ந்துக்கிட்டு இருப்பார், வந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பார், அன்றாட வாழ்க்கை எப்படி எப்படி கண்ணு முன்னாடி வருதோ அப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அவருடைய சுவாசம் எதை ஃபாலோ பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனசை தான் ஃபாலோ பண்ணும், அவருடைய உடலை தான் அது ஃபாலோ பண்ணும், அதாவது பின்தொடரும். மனதோடு அவருடைய சுவாசம் பின்னி பிணைஞ்சு இருக்கும். அவருடைய உடல் உணர்ச்சிகளோடு, உடலின் ஆழ்ந்த பதிந்த பதிவுகளோடு அவருடைய சுவாசம் பின்னி பிணைஞ்சு இருக்கும். ஸோ அந்த சுவாசத்தோடு பின்னி பிணைந்தது தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் செயல்படக்கூடிய மனமும் உடலும் என்பது அங்கே நாம் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அவர் தனக்கு தானே எந்த மாற்றத்தையும் செய்து கொள்ள முடியாது, மாற்றங்கள் செய்து கொள்ள முடியாத நிலையில் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஸோ இருந்தாலும் சுவாசமானது அதன் பிராணசக்தி முழுக்க முழுக்க இந்த மனதின் அடர்த்தியான நிலையிலாலும் உடலின் அடர்த்தியான உணர்ச்சிகளாலும் ஆழ்ந்து உள்ள பதிவுகளாலும் கொள்ளையடிக்கப்படுகிறது. தொடர்ந்து சுவாசத்தின் சக்தியும் சரி, நமக்கு பிரம்மரந்திரம் உச்சித்தலை வழியாக உள்ளே இறங்கக்கூடிய அந்த பிராணசக்தியானது தொடர்ந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதனால்தான் உயிர் வாழ்வதற்கான பிராணசக்தி நம்மிடம் ரொம்ப குறைவாக இருக்குது. சரியா? உயிர் வாழ்வது என்பது மிக கடினமான ஒரு விஷயமா சாதாரண மக்களுக்கு அமைந்து விடுகிறது. சரிங்களா? இது புரியுதுங்களா? ஸோ இவர் வந்து தியானமே செய்யாத ஒரு மனிதர். ஆனாலும் அவருடைய சுவாசமானது தன்னுடைய மனதோடு பின்னி பிணைந்திருக்கிறது, உடலோடு பின்னி பிணைந்திருக்கிறது.
ஆனால் அவர் அதுக்காக தனக்காக எதுவுமே செஞ்சுக்கிறது இல்லை. சரிங்களா? சரி, இப்போ தியானம் செய்பவர்கிட்ட நம்ம வருவோம். தியானம் செய்பவர் ஆரம்பத்தில் தன்னுடைய சுவாசத்தை கவனிக்கிற பணியில் ஆரம்பிக்கிறார். சரிங்களா? ஸோ vipassana தியானம் ஆரம்பத்தில் தன்னுடைய சுவாசத்தை கவனிக்கக்கூடிய செயலில் தான் ஆரம்பிக்கிறது. அது நமக்கு தெரியும். தன்னுடைய சுவாசத்தை கவனிக்கும் பொழுது தியானத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நம்முடைய மனசோட பின்னி பிணைஞ்ச நெருக்கமான ஒரு தொடர்பு கொண்டது சுவாசம். அதனால தான் சுவாசத்தை கவனிக்கும் போது மனம் செயல்பட ஆரம்பிக்குது. மனதின் நினைவுகள் கிளர்ந்து எழ ஆரம்பிக்கிறது. நம்ம சுவாசத்தை தானே கவனிக்கிறோம், மனதின் செயல்பாடு அங்கே எதுக்கு வரணும்? ஏன்னு கேட்டால் சுவாசம் மனதில் ஊடுருவி பரவி இருக்கிறது. மனம், ஆழ்மனம் அனைத்திலும் சுவாசத்தோடு தொடர்பு உண்டு. அதனால தான் சுவாசத்தை கவனிக்கிறதுக்கு இந்த தியானத்தில் மிக முக்கியமான குறிப்பாக நாம் வைத்திருக்கிறோம். கடைசி வரைக்கும் சுவாசத்தை கவனிக்கிறது தான் அந்த தியானத்தோட நிலையே. சரிங்களா? இதெல்லாம் சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகளாக இந்த மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து கிளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது உடல் பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட உணர்ச்சி முடிச்சுகள், ஏகப்பட்ட முடிச்சுகள் உடம்புல போடப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான, ஏன் பல லட்சக்கணக்கான முடிச்சுகள் உடம்புல போடப்பட்டிருக்கு. அந்த அத்தனை விதமான உணர்ச்சி முடிச்சுகளோடவும் இந்த நம்முடைய பிராணன், இந்த சுவாசமானது நெருக்கமான தொடர்பு கொண்டதாக இருக்கிறது. ஊடுருவி அது பின்னி பிணைந்து அதன் ஊடாக ஊடுருவி செல்லக்கூடியதாக, அதன் சக்தி முழுவதும் இந்த உடலின் பிரச்சனைக்கு சரி செய்து கொள்வதற்காக தொடர்ந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதாவது கொள்ளையடிக்கப்படுகிறது. உயிர் சக்தி இந்த பிரச்சனைகளுக்கு தான் கொள்ளையடிக்கப்படுகிறது. இது நாம் தியானத்தில் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, தியானத்தில் சுவாசத்தை மட்டுமே கவனிக்க சொல்லியிருக்காங்க. சுவாசத்தை கவனிக்கிறோம். இப்போ மனம் என்ன பண்ணுது? ஆரவாரங்களை ஆரம்பிக்குது. மனசை கவனிக்கிறீங்க. ஏன்னா மனசை வந்து எப்படி கவனிக்கணுன்றதும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அது தந்திரா குறிப்பு ஒன்று அங்கே சொல்கிறாங்க. சாட்சியாக அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய நினைவுகள், என்னுடைய விஷயங்கள் என்று பார்க்காமல் மனதின் அந்த நினைவுகளை வெறுமனே சாட்சியாக பார்க்க வேண்டும். இப்படி சாட்சியாகவே மனதை நாம் கவனிக்கும் பொழுது அந்த மனதின் அந்த விஷயங்களுக்கும் நமக்கும் இடையே ஒரு இடைவெளி ஏற்படும். இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போயிட்டு அந்த இடைவெளி மிக பெரிதாக ஆகிவிடும். அப்போது நாம் அந்த மனதின் பிடியிலிருந்து விடுபட்டவராக ஆவோம். அதாவது மனதின் பந்தம், அது நம்மிடம் நம்முடைய மனம் சார்ந்த பந்தம். அந்த பந்தத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கு தியானத்தில் தான் இந்த முயற்சியை நாம் செய்ய முடியும். இதன் பிறகு மறுபடியும் மூச்சை கவனிக்கிறோம். மூச்சை கவனிக்கும்போது மனம் வந்துச்சு, மனசோட ஆரவாரம் காட்டப்பட்டது, நினைவுகளெல்லாம் வந்துச்சு. நம்ம இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை, அதோட செயல்பாடுகள், இதுதான் நினைவுகளாக உள்ள பதிவாக இருக்கும்.
அதோடு நம்ம என்ன பண்ணுறோம், அவைகளை சாட்சியாக பார்த்து கொண்டு மீண்டும் சுவாசத்தையே நாம் கவனிக்கிறோம். இந்த முயற்சி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மனசுக்கும் நமக்கும் இடையே உள்ள அந்த பந்தம் அறுபடும். அந்த அறுக்கக்கூடிய கருவியாக இருப்பது அங்கு சாட்சித்தன்மை. சாட்சியாக அது என்னுடைய விஷயம் இல்லை, அது என் விஷயம்தான், எனக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் தியானத்தில் அந்த பாவத்தில் பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டு அது உங்ககிட்டேருந்து பிரிய ஆரம்பிக்கும், பிரிஞ்சு தனியாக போக ஆரம்பிக்கும். அதன் பிறகு அதுக்கும் உங்களுக்குமான தூரம் வந்து அதிகமாகிட்டே போகும். எந்த அளவுக்கு தூரமாகுதோ அந்த அளவுக்கு அந்த மனதின் பிரச்சனைக்கும் நமக்கும் தொடர்பு என்பது தூரமாகும். அதன் பிறகு அது நம்மை தொல்லை செய்வது என்பது அன்றாட வாழ்க்கையில் இருக்காது. சரி, இது மனம். இப்போ உடலில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உடலில் ஏகப்பட்ட விதமான உணர்ச்சி முடிச்சுகள் போடப்பட்டிருக்கு. தசைகளில் நிறைய முடிச்சுகள் போடப்பட்டிருக்கு. முதல்ல அது எடுக்கப்படும். நரம்புகளில் ஏகப்பட்ட உணர்ச்சி முடிச்சுகள் போடப்பட்டிருக்கு. எலும்புகளில் கூட போடப்பட்டிருக்கு, ரத்தங்களில் போடப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா சுவாசம்தான் அதோடு தொடர்பு கொண்டதாக இருக்கிறது. மிகவும் நெருக்கமான தொடர்பு கொண்டதாக, உடலின் உணர்ச்சிகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாக நம்முடைய சுவாசம் இருப்பதால் திரும்ப அந்த தியானத்தில் என்ன சொல்கிறாங்க, சுவாசத்தையே கவனிங்க. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் சுவாசத்தை மட்டும்தான் கவனிக்கணும். அதனால தான் சொன்னது சுவாசமே உங்களுடைய குரு. ஏன்னா அதுதான் போக வேண்டிய பாதையில் கரெக்டாக கடந்து போய் உங்களுக்கு வழிகாட்டி சேர வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேருது. அது சேரும்போது அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதோட கூடவே சேர்ந்து நீங்கள் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துடலாம். எங்கே போய் சேர்க்கும்? நம்ம உயிரில் கொண்டு போய் சேர்க்கும். அது பிறந்த இடம் அதுதான். மறுபடியும் சுத்தமாயிடுச்சுன்னா அங்கே தான் போய் சேரும். சுத்தமான உடலை கொடுத்துட்டு சுத்தமான மனதை நமக்கு கொடுத்துட்டு அது அங்கே போய் சேரும்போது நாமும் சுத்தமாயிட்டு அது கூடவே போய் நாம் சேர வேண்டிய நம்முடைய வீட்டை நாம் சென்று சேர்ந்து விடலாம். சரி, உடலில் இத்தனை விதமான உணர்ச்சி முடிச்சுகளும் ஒவ்வொன்றாக தூண்டி செயல்பட ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒவ்வொன்றா செயல்பாட்டுக்கு வரும். உடலில் ஒரு விதமான வலி உண்டாகும், ஒரு விதமான உணர்ச்சிகள் தூண்டப்படும். இவ்வளோ நாளாக அடக்கி வைக்கப்பட்ட பல உணர்ச்சிகள் தூண்டப்படும். ஆழ்மன உணர்ச்சிகள், ஆழ்மன விஷயங்கள் எல்லாம் தூண்டப்படும். இவை எல்லாவற்றையும் தியானத்தின் இடையே எப்படி பார்க்க வேண்டும் என்று நாம் இங்கே சொல்லியிருக்கோம். சாட்சியாக பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். சாட்சி தன்மை என்பது இங்கே மிக மிக முக்கியமானது. சாட்சியாக அதனை நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டும். சுவாசத்தை மட்டுமே கவனிக்க வேண்டும். அதன் பிறகு உடலில் தோன்றும் இந்த விதமான உணர்ச்சிகளை, வலிகளை, ஒரு விதமான சக்தி ஓட்டம், இதெல்லாம் சக்தி, அந்த பிராணசக்தி எங்கெல்லாம் வந்து தூண்டப்படுதோ, எங்கெல்லாம் அது பாயுதோ அங்கெல்லாம் உள்ள பிரச்சனைகள் வந்து உடலில் தூண்டப்படும். ஸோ அந்த குறிப்பிட்ட தூண்டப்பட்ட உணர்ச்சிகள் நமக்கு வந்து உணர்வுக்கு வரும்.
கவனத்துக்கு வரும். வரும்போது அதை நம்ம கவனிக்கணும். வெறுமனே சாட்சியாக கவனிச்சுக்கிட்டு இது என்னுடைய வலி, இந்த வலி தான், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த வலி இருக்குது ஆனால் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி இந்த பாவத்தில் நாம் தியானத்தில் தான் பார்க்க முடியும். அன்றாட வாழ்க்கையில் சாதாரண நிலையில் பார்க்க முடியாது. இது நம்முடைய பந்தம், உடல் சார்ந்த பந்தம். இந்த பந்தத்தை அறுப்பதற்கு நாம் சாட்சியாக அதை தியானத்தில் கவனிக்க வேண்டும். எது? உடல் சார்ந்த உணர்ச்சிகள், உடல் சார்ந்த வலிகள், உடல் உள்ளுறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் ஏகப்பட்ட பதிவுகள், லட்சக்கணக்கான பதிவுகள் பதியப்பட்டிருக்கு. அதனால தான் உடல் உள்ளுறுப்புகள் வந்து அதோடைய ஒழுங்கு கெட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. காரணம் அதுதான். ஸோ உள்ளுறுப்புகள்லையும் பிரச்சனை இருக்குது. இவைகள் ஒவ்வொன்றா தூண்டப்படும். தூண்டப்படும் போது அவைகளை வெறுமனே சாட்சியாக நீங்கள் பார்த்து கொண்டே இருந்து சுவாசத்தை மட்டுமே முக்கியமாக கவனிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த தொந்தரவுக்கு உங்களுக்கும் இடையே உள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டு அந்த உடல் தொந்தரவு என்பது உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகும். ஆரம்பத்தில் அது நிறைய அதிகமாயிட்டு குறைஞ்சி உங்களை விட்டு விலகும். அதுக்கப்புறம் இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். இப்படியே தொடர்ந்து நடக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உடல் சார்ந்த பந்தங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அறுபடும். இப்படி அறுபட்டுக்கிட்டே போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு வாழ்க்கையில் வந்து ஃப்ரீடம் நமக்கு நெருங்கி வரும், சுதந்திர வாழ்க்கை நெருங்கி வரும். அட்டாச்சு லைஃப் இருக்குது பார்த்தீங்களா, பந்தப்பட்ட வாழ்க்கைன்றது நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி ஒரு பக்கம் தியானம் செஞ்சுக்கிட்டு பந்தங்களை தியானத்தில் அறுத்து கொண்டு உடல் சார்ந்த மனம் சார்ந்த பந்தங்களை நாம் தியானத்தில் என்ன பண்ணுறோம், அறுக்கிற ப்ராசஸை செய்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது இந்த vipassana தியானத்தில். ஸோ சாட்சியோடு அதை நாம் பார்க்க வேண்டும், சுவாசத்தை மட்டுமே கவனிக்க வேண்டும். அதன் பக்க விளைவாக எழக்கூடிய இந்த உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்களை வெறுமனே சாட்சியாக பார்க்கணும். ஏன்னா இதுதான் பந்தம். உடல் சார்ந்த பிரச்சனை தான் பந்தம், மனம் சார்ந்த பிரச்சனை தான் பந்தம். இந்த பந்தங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானத்தில் அறுத்த பிறகு அன்றாட வாழ்க்கையில் நமக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீடம் அதிகமாக இருக்கும். அதுதான் சுதந்திரம். ஒரு மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்கிட்ட இருந்தே தனக்கு சுதந்திரம் அடைய வேண்டியது தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேண்டிய மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்படிப்பட்ட சுதந்திரத்தை இந்த தியானம் நமக்கு வாங்கி கொடுக்கிறது. சரி, இவர் அன்றாட வாழ்க்கையில் எப்படி இருப்பார் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த பழைய பந்தப்பட்ட வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பந்தங்களெல்லாம் குறைஞ்சி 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 தன்னுடைய தொந்தரவுகள் பெருமளவு குறைஞ்சி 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 பந்தங்கள் குறைந்த சுதந்திரமான வாழ்க்கையை அவர் அனுபவிக்க ஆரம்பிப்பார். இது தியானத்தால் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். மனம் வெறுமையாக இருக்கும், உடலில் நிறைய விதமான வலிகள்லாம் தன்னை விட்டு நீங்கி இருக்கும், ரிலாக்ஸாக இருப்பார். இதுதான் சுதந்திரமான வாழ்க்கை. நம்ம சேர்த்து வச்ச பழைய கர்ம மூட்டைகள்லாம் நம்மை விட்டு தியானத்தில் விலகி இருக்கும். ஸோ தியானத்தில் நாம் அதை பார்த்து அது எழும். சுவாசத்தை கவனிக்கும் போது அதோடு சேர்ந்து இதுவும் எழுந்து நிற்கும். நமக்கு உணர்வுக்கு வரும், கவனத்துக்கு வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, சுவாசத்தோடு பின்னி பிணைஞ்சது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உணர்ச்சிகளும். ஏன்னா உடல் வழியாக முழுவதுமே இந்த பிராணன் பரவுது. சுவாசத்தால் எடுக்கக்கூடிய அந்த பிராணன் இருக்குது பாருங்கள், அந்த பிராண சக்தி உடல் முழுவதும் பரவுது, மனசு முழுவதும் பரவுது. மனமும் உடலும் செயல்பட மிக முக்கியமான சக்தி செலுத்தக்கூடியது இந்த சுவாசம்தான். சரிங்களா? சுவாசத்தின் தொடர்பு அதுக்கு அறுபட்ட பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவைகளெல்லாம் தனியாக அனாதையாக விடப்படுகிறது. உடல் சார்ந்த பாரங்கள் எல்லாம் அனாதையாக விடப்படுகிறது. மனம் சார்ந்த எண்ணங்கள் அனாதையாக விடப்படுகிறது. தனியாக விட்டோன்னே அது என்ன ஆச்சு, அதுக்கு தனியாக அதுக்கு எனர்ஜி இல்லை. நம்ம கட் பண்ண உடனே, நம்ம பந்தத்தை கட் பண்ண உடனே தனியாக செயல்பட அதுக்கு வந்து சக்தின்றது கிடையாது. அதனால் என்ன பண்ணுச்சுன்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், சக்தியை நம்மளை விட்டு விலகி போய் சக்தியற்று அது இல்லாமல் போயிடும். அதனால் நம்மளை விட்டு விலகி வெகு தூரத்துக்கு போயிடும். ஸோ இப்படி தான் நம்ம தியானத்தில் நம்முடைய பந்தங்களை அறுக்க முடியும். சாதாரண வாழ்க்கையில், தியானமற்ற வாழ்க்கையில் பந்தங்களை அறுப்பது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப கடினம். இதில் ரொம்ப ஆழமான உடலில் ரொம்ப ஆழமான இடங்களில் இருக்கக்கூடிய பதிவுகள், ஆழமான இடங்களில் இருக்கக்கூடிய உணர்ச்சி முடிச்சுகள் மேலெழுந்து வர பல நாட்கள் ஆகும் தியானத்தில். அதில் தான் தியானங்கள் வந்து அதிக காலம் எடுக்கும். ரொம்ப வயதானவர்களுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, பழைய வாழ்க்கையோட சேமிப்பு தான் அந்த உணர்ச்சி முடிச்சுகளோட தொகுப்பு. சரிங்களா? சின்ன பிள்ளைங்கள்லாம் பண்ணாங்கன்னா சீக்கிரம் அந்த பிரச்சனைகள் வந்து ரிலீஸ் ஆகிட்டு எடுத்தோன்னே சுதந்திரமான வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சின்ன வயசுலேயே அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தியானத்தை ஆரம்பித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறது அதுக்கு தான். சரி, பந்தங்கள் விடுபட்ட ஒரு மனிதனுடைய வெளி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நாம் விரிவாக அடுத்த ஒரு காணொலியில் நாம் பார்க்கலாம். இதில் ஜெயிச்சாதான் அங்கே போக முடியும். அதனால் வெற்றி பெற்றவர்களுக்கு அது உதவியாக இருக்கும், இல்லாதவங்க தெரிஞ்சுக்கலாம், தகவல் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ தியானத்தில் பந்தங்களை அறுத்தாதான் அன்றாட வாழ்க்கை என்பது பந்தங்களற்ற சுதந்திரமான நல்ல ஒளி மிக்கதாக பிரகாசமானதாக வாழ்க்கை நமக்கு அமையும். இதுதான் உண்மையான சுதந்திரம். ஆனால் சாதாரண நிலையில் நம்ம பாரங்களை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வசனம் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, வருத்தமாக இருந்து பாரங்களை சுமக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் சாதாரண நிலையில் அப்படி தான் இருக்கிறோம். உடல் ஒரு பாரம், மனம் ஒரு பாரமாக இருக்குது. இந்த பாரங்களை தியானத்தில் தான் நம்ம கழிக்க முடியுமே தவிர சாதாரண நிலையில் கழிக்க முடியாது. அதுவும் vipassana தியானத்தில் ரொம்ப அழகாக முழுக்க முழுக்க அதில் அந்த ப்ராசஸ் தான் அங்கே இருக்குது. சரிங்களா? இது ஓரளவுக்கு புரிஞ்சுது இல்லைங்களா? சரி, நாம் அடுத்து பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.